திருவோண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காலண்டர்லேயே பிரிண்ட் பண்ணியிருப்பா. அந்த ஓணம் என்பது பெருமாளினுடைய நட்சத்திரம் என்பதால் தான் அதற்கும் அந்த திரு என்கின்ற அடைமொழியை சேர்த்தார்கள். ஆக இந்த ஆருத்ரா ஓணம் என்பது அந்த இறை சக்தியினை பெற்றிருப்பதால், முழுக்க முழுக்க இறை ஸ்வரூபமாகவே இருப்பதால் அதற்கு மரியாதையாக அந்த அடைமொழியாகிய அப்படியே நடனமாடிக்கொண்டிருப்பது போலவே இவர்களுடைய கண்களுக்கு தெரிகிறது. அதைத்தான் நம்முடைய ரிஷிகள் கண்டறிந்து இது பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம், இதனை நாம் திரு என்கின்ற அடைமொழியோடு தான் அழைக்க வேண்டும் என்றதால் திருவாதிரை என்று அழைத்தார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, திருவாதிரை திருவோணம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும் திரு என்கின்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது வடமொழியிலும் இதற்கு திரு என்கின்ற அடைமொழி என்பது கிடையாது. ஆக்சுவலி இந்த நட்சத்திரங்களை எப்படி சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆர்த்ரா என்ற பெயரிலே அந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி ஸ்ரவணம் என்கின்ற பெயரிலே தான் அந்த திருவோணம் என்கின்ற நட்சத்திரமும் அழைக்கப்படுகிறது. ஓணம்னே தானே சொல்லுவா. ஓணம் பண்டிகை வரும் பொழுது ஓணம் பண்டிகை அந்த திருவோண நட்சத்திர நாளினை, அதாவது ஆவணி மாதத்திலே வரக்கூடிய அந்த திருவோண நட்சத்திர நாளினை ஓணம் பண்டிகை என்ற பெயரிலே தான் அழைப்பார்கள். அதற்கு பெயர் வெறும் ஓணம் என்பதுதான். ஆனால் ஏன் இந்த திரு என்கின்ற அடைமொழியானது சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆர்த்ரா என்கின்ற நட்சத்திரம் சாட்சாத் அந்த பரமேஸ்வரனுடைய நட்சத்திரமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த சிவபெருமானினுடைய நட்சத்திரம் என்பதால் தான் அந்த நட்சத்திரத்தை நாம் வெறுமனே பெயரிட்டு அழைக்காமல் ஆர்த்ரா என்ற பெயரிலே ஆருத்ரா என்று சொல்லாமல் ஆ ருத்ரா என்றே வந்து விடுகிறது தானே. ருத்ரா என்று சொல்லும் பொழுது அந்த ருத்ரனை திரு என்கின்ற அடைமொழியோடு சேர்த்து திருவாதிரை என்ற பெயரிலே அழைக்க தொடங்கினார்கள். அதே போல இந்த ஓணம் என்று வரும் பொழுது அது பெருமாளினுடைய நட்சத்திரமாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் பெருமாளுக்கு வந்து எப்படி ஏகாதசி விரதம் என்பது கடைபிடிக்கப்படுகிறதோ, திதிகளிலே எப்படி அந்த ஏகாதசி திதி வரும் பொழுது அந்த ஏகாதசி நாளிலே விரதம் இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே போல இந்த ஸ்ரவண நட்சத்திர நாளன்று, அதாவது ஓணம் வருகின்ற நாளன்று, ஓணம்னா ஓணம் பண்டிகை மட்டும் இல்லை, மாதா மாதம் வரக்கூடிய பிரதி மாதம் வரக்கூடிய அந்த ஓணம், அந்த ஸ்ரவணம் என்பது பெருமாளினுடைய நட்சத்திரமாகவே பார்க்கப்பட்டது. அந்த நாளிலும் விரதம் இருக்க வேண்டும் என்ற பெயரிலே தான் அந்த நாளில் பார்த்தோம்னா பஞ்சாங்கத்தில் ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறதே கொடுத்திருப்பா. திருவோண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காலண்டர்லேயே பிரிண்ட் பண்ணியிருப்பா. அந்த ஓணம் என்பது பெருமாளினுடைய நட்சத்திரம் என்பதால் தான் அதற்கும் அந்த திரு என்கின்ற அடைமொழியை சேர்த்தார்கள். இது இரண்டும் தெய்வீகத்தன்மை வாய்ந்த நட்சத்திரங்களாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது ஆர்த்ரா என்கின்ற அந்த நட்சத்திர கூட்டம் பார்த்தோம்னா அது எப்பொழுதுமே அதனுடைய உருவகத்தை உருவகப்படுத்தி பார்த்தால் அது சதா நடனமாடிக்கொண்டே இருக்குமாம். நமக்கு ஆருத்ரா என்றாலே அந்த ஆருத்ரா தரிசனம் என்பது ஞாபகத்துக்கு வந்து விடுகிறது தானே. நடராஜ பெருமான் என்பவர் நம்முடைய நினைவிற்கு வந்து விடுகிறது தானே. அதுபோல அந்த நட்சத்திர குவியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நட்சத்திரமானது எப்பொழுதுமே ஒரு ஆட்டத்துடனேயே காணப்படுகிறதாம் நம்முடைய கண்களால் பார்க்கும் பொழுது. அந்த டெலஸ்கோப்ல பார்க்கும் பொழுது கூட அதனுடைய அந்த காஸ்மிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவார், அப்படியே நடனமாடிக்கொண்டிருப்பது போலவே இவர்களுடைய கண்களுக்கு தெரிகிறது. அதைத்தான் நம்முடைய ரிஷிகள் கண்டறிந்து இது பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம், இதனை நாம் திரு என்கின்ற அடைமொழியோடு தான் அழைக்க வேண்டும் என்றதால் திருவாதிரை என்று அழைத்தார்கள். ஓணம் என்பது பெருமாளினுடைய நட்சத்திரம் என்பதால் அதனை திருவோணம் என்ற பெயரிலே அழைத்தார்கள். இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? முதல்ல இருந்து நம்ம எண்ணி வரும்பொழுது பார்க்கும் பொழுது அஸ்வினியிலிருந்து எண்ணும் பொழுது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை என்று ஆறாவது நட்சத்திரமாக வரும். அந்த திருவாதிரை என்பது முதலிலிருந்து எண்ணும் பொழுது ஆறாவது நட்சத்திரமாக இந்த பரமேஸ்வரனுடைய நட்சத்திரம் என்பது வருகிறது. அதே போல கடைசியிலிருந்து எண்ணி பாருங்களேன். கடைசியிலிருந்து தலைகீழாக எண்ணி வரும்பொழுது பார்த்தோமேயானால் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி, அந்த சதயம், அதனை தொடர்ந்து அவிட்டம், அதனை தொடர்ந்து ஆறாவது நட்சத்திரமாகத்தான் திருவோணம் என்பது வரும். திருவோணத்திலிருந்து கூட நாம் எண்ணி பார்க்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று அதுவும் ஆறாவது நட்சத்திரமாகத்தான் வரும். இப்படி பாருங்களேன், முதலிலிருந்து அஸ்வினியிலிருந்து எண்ணும் பொழுது ஆறாவது நட்சத்திரமாக, முதல் ஆறாவது நட்சத்திரமாக அந்த திருவாதிரை என்கின்ற அந்த பரமேஸ்வரனுடைய நட்சத்திரமானது வருகிறது. இல்லை நான் கடைசியிலிருந்து வரேன், பின்னடியிலிருந்து வரேன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரேவதியிலிருந்து எண்ணி வரும் பொழுது ஆறாவது நட்சத்திரமாக நமக்கு திருவோணம் என்பது வருகிறது. ஆக இந்த ஆறு என்பது வெற்றியினுடைய அடையாளம். நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆறாம் பாவம் என்பது ஜாதகத்திலே முக்கியம் என்பது போலவும் சொல்லியிருப்பார்கள். இது போக ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளிலிருந்து அந்த ஆறாவது நட்சத்திரத்திலே ஒரு செயலை செய்யும் பொழுது எதிரிகளை வெல்லக்கூடிய திறன் என்பது வந்து சேர்ந்துவிடும் என்று சொல்வார்கள். அதற்குத்தான் புனர்பூச நட்சத்திரத்திலே உதித்த ராமர் பார்த்தோம்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் என்று அந்த உத்திர நட்சத்திர நாளிலே ராவணன் மீது போர் தொடுத்திருப்பார். அப்பொழுதுதான் அவருக்கு வெற்றி என்பது கிடைக்கும் என்பதை புரிந்து வைத்திருப்பார். ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்க்கையிலே ஆறாவது நட்சத்திரம் என்பது வெற்றியினை தரும். இது தனிப்பட்ட மனிதனாக இல்லாமல் இந்த அகில உலகமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் முதலிலிருந்து வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய திருவாதிரை என்பது பரமேஸ்வரனுடைய நட்சத்திரமாக பார்க்கப்பட்டது. பின்னால் பார்த்தோமேயானால் கடைசியிலிருந்து வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரமாக தலைகீழாக எண்ணி வரும்பொழுது ஆறாவது நட்சத்திரமாக பெருமாளினுடைய நட்சத்திரமாகி அந்த ஓணமானது வந்தது. ஆக இந்த ஆருத்ரா ஓணம் என்பது அந்த இறை சக்தியினை பெற்றிருப்பதால், முழுக்க முழுக்க இறை ஸ்வரூபமாகவே இருப்பதால் அதற்கு மரியாதையாக அந்த அடைமொழியாகிய அந்த திரு என்கின்ற அடைமொழியை தந்து நம்முடைய முன்னோர்கள் கௌரவப்படுத்தினார்கள். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.